அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாஸ் எடுக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துல கொஞ்சம் சிடுசிடுன்னு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அதான் அமுதா மேடம் கிளாஸ் எடுக்கிறப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உடல் பாகங்கள் சொல்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி அந்த அளவுக்கு இயல்பாக சொல்லிக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ் அத்தனை பேரும் வேறு லெவலுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நடுவாண்டில் வந்து பார்த்திங்கன்னா சாந்தி தேவி மேடம் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிற சமயத்தில் அவங்க தாயாருக்கு உடல்நிலை சரியில்லையாட்டிருக்குங்க. அது எங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அன்னைக்கு காலையில் கிளாஸ் எடுக்கிறாங்க. அப்புறம் 2 நாள் 3 நாள் கிளாஸ் எடுத்தாங்க. 3 நாள் கிளாஸ் எடுத்தோன்னே அப்புறம் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா கேள்வி நேரத்தில் சாந்தகுமார் சார் வந்து பேசினார், நம்ம ஐயா வந்து பேசினார், மேடம் கிளம்பிட்டாங்க. என்னன்னு தெரில, அதை நம்ம அதை கவனிக்கலைங்க. அப்புறமா பார்த்தா அன்றைக்கி ஈவினிங் தான் அந்த மாதிரி அவங்க தாயார் தவறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து பார்த்திங்கன்னா சொன்னாங்க. சொன்னதை கேட்டோன்னே என்னடா இவங்க இந்த சூழ்நிலையிலையும் எப்பட்றா வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஆச்சரியமாக போயிடுச்சுங்க. அம்மையாருடைய ஆத்மா சாந்தி அடைய நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டீச்சர்ஸும் அந்த அளவுக்கு நம்மளுக்கு தெளிவாக சின்ன குழந்தைக்கு சொல்கிற மாதிரி சொல்லி புரிய வைக்கிறாங்க. அதுக்கு மேலே சரி கிளாஸ்க்குள்ளே இருக்கிற டீச்சர்ஸ் எப்படி இருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோச்சஸ் கொடுத்துருக்குறாங்க. அவங்க கிளாஸ்க்குள்ளே நம்ம ஜாயின் பண்ணுறப்பெல்லாம் நம்மளுக்கு கோச்சஸ் கொடுக்குற மாதிரியெல்லாம் எதுவும் சொல்லலைங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கோச்சஸ்னு கொடுத்துருந்தாங்க. சரி கோச்சஸ்னால் கோச்னால் என்ன, கோச்னால் நம்ம இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டிப்போடு இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி பார்த்தாங்க. அப்புறம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கோச் வந்து ரேணுகா மேடம் கொடுத்துருந்தாங்க. ரேணுகா மேடம் தான் கோச்சுங்க. அவங்களுக்கு அவங்க நேரத்தை வீணடிக்காதீங்க, அவங்களும் வேலையாக இருப்பாங்க அப்படின்னு கிளாஸில் ஏற்கனவே நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. நானும் அவங்களுக்கு பர்மிஷனோடு தான் அவங்களுக்கு கால் பண்ணேங்க. கால் பண்ணோன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கேள்வின்னா அந்த கேள்வி கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரம்னாலும் நம்ம கேள்விக்கு உண்டான பதில் இப்படி இல்லை சார், இப்படி தான் சார் அப்படின்னு தெளிவாக புரிய வைக்கிறாங்க. கோச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கோச்சஸ் ரேணுகா மேடம்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு தெளிவாக புரிய வைக்கிறாங்க. சார் ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு அந்த அளவுக்கு நம்மளுக்கு தெளிவாக சொல்கிறாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாஃப்ட்வேரை பற்றி சொன்னோங்க. சாஃப்ட்வேர்னால் நம்மளுக்கு அதில் ஒரு படிக்காதவங்க கூட பயன்படுத்துகிற மாதிரி ரொம்ப சிம்ப்ளிஃபை பண்ணி கொடுத்துருக்குறாருங்க. அவர் இத்தனை வருஷம் 17 ஆண்டு கால உழைப்பை வந்து பார்த்திங்கன்னா அந்த சாஃப்ட்வேராக உருவாக்கி நம்மளுக்கு சும்மா சிம்பிளாக ஜாதகம் பார்க்கறதுக்கு கணக்கு போட வேண்டியதில்லை, எதுவும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சிம்பிள் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாருங்க. அதை பயன்படுத்துறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குதுங்க.
அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளாஸில் கற்றுக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்கத்துலேருந்து கிரக ஆதிபத்தியத்துலேருந்து நட்சத்திர ஆதிபத்தியங்கள்லேருந்து அனைத்துமே மிக மிக தெளிவாக நம்மளுக்கு புரியும்படி அழகாக நடத்துனாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கர்மா கிளாஸ் வந்து அனைவரையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. எங்கள் டைமிங்க்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு 2 தடவை கர்மா கிளாஸு போட்டிருந்தாங்க. அது ரொம்ப மனநிறைவு கொடுத்துச்சுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு கேள்வி அப்படிங்கிறது இல்லாத அளவுக்கு அத்தனையும் கிளியர் பண்ணி அதுக்கு மேலே நம்ம கிளாஸ் டைம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 6:30 கிளாஸ் முடியுது, 7 மணி வரைக்கும் கேள்வி பதில். அதுக்கு மேலே நம்ம ஐயா வர்றாரு. ஐயா வந்தாருன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கைக்கு தேவையான தத்துவங்கள் பாடங்கள் நிறையா நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறாருங்க. இது இது இப்படி இருங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா சொல்லிக் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா தொழில் அழுத்தத்தில் தான் இங்கே உள்ளே வந்தேங்க. எனக்கு அந்த அழுத்தம் சம்மந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுறேன். இன்னும் படிப்படியாக படிப்படியாக என்னுடைய காலமும் ஓரளவுக்கு என் பார்வைக்கு தெரியுது. அதுக்கு தகுந்த மாதிரி என்னை நான் வழிப்படுத்திக்கிட்டு நல்வழியில் பயணிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல உபயோகமாக இருக்குங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இதுவே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் கிளாஸஸ் இருக்குது. அந்த அட்வான்ஸ் கிளாஸஸ் போகணும், இன்னும் இதை வந்து நிறையா கற்றுக்கணும். இதை நம்ம கற்றுக்குறோம், நாளைக்கு தொழில் மூலியம் செய்கிறோம், இதனால் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் நம்மளுக்கு இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மதிப்புக்குரிய ஐயா வந்து நம்மளுக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பாரு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்புகிறேங்க. நம்மளை வந்து பார்த்திங்கன்னா எல்லா இவ்வளோ தூரம் நான் பேசுகிறேன் அப்படின்னா நான் பெருசாக அதிகமாக பேச மாட்டேங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் கிளாஸில் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல தடவை ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கேங்க. ஆனால் எந்த இடத்துலையும் நான் பேசினதே இல்லை. ஏன்னா நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணால் அதுக்கு உண்டான என்னோடய கேள்விக்கு பதில் வேறு யாராவது கேட்பாங்க, அந்த பதில் எனக்கு கிடைச்சிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் மறுபடியும் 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 ஹேண்ட் ரைஸ் பண்ணுவேன். ஹேண்ட் ரைஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பதில் கிடச்சிரும். பதில் கிடச்சா நான் ஹேண்ட் டவுன் பண்ணிக்குவேன். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா கேள்விக்கும் வழி கிடைக்கிது. இத்தனையும் நம்மளுக்கு வந்து உருவாக்கி கொடுத்த கடவுள் ஆசான் ஐயா pothuvudaimoorrthy சாருடைய பாதம் தொட்டு வணங்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்பேற்பட்ட ஒரு அரிய பொக்கிஷத்தை நம்மக்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. அவரை வந்து எனக்கு குருவாக கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, என் தாய் தந்தைக்கு நன்றி.
அனைவருக்குமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேங்க. கிட்டத்தட்ட அவர் வாழும் சம காலத்தில் நாமும் வாழ்கிறோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பெருமைங்க. இன்னும் வருடங்கள் பல கடந்தாலும் அவர் கூட நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கிறோங்கிறதே மிகப்பெரிய பாக்கியங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்க. எனக்கு இன்னும் பேசுகிறதுக்கெல்லாம் நிறையா இருக்குது, நிறையா சொல்லணும். அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரி வீடியோ எடுத்து அதை சொல்கிற அளவுக்கு எனக்கு இது வரைக்கும் நான் எங்கேயும் பேசுனதில்லை. அதனால் இவ்வளோதான் வருதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கடவுளுக்கும் ஐயா பொதுவுடைமூர்த்தி சாருக்கும் என்னுடைய ஆசிரியர்களுக்கும் என்னுடைய கோச் ரேணுகா மேடம் அவர்களுக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிங்க. நன்றிங்க.